வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி குறுகிய காலத்தில் உயிர்காக்கும் மருந்துகளை கண்டுபிடிப்பது குறித்த இரண்டு நாள் சர்வதேச கருத்தரங்கு உதகையில் தொடங்கியது. ஜேஎஸ்எஸ் மருந்தாக்கியல் கல்லூரியில் மருந்து வேதியியல் துறையின் சார்பில் இரண்டு நாள் சர்வதேச கருத்தரங்கம் தொடங்கியது. வரவேற்பு நடனத்துடன் கருத்தரங்கம் இனிதே தொடங்கியது. கல்லூரியின் முதல்வர் டாக்டர் எஸ் பி தனபால் வரவேற்புரையாற்றினார். கருத்தரங்கம் பற்றி கருத்தரங்கின் செயலாளர் டாக்டர் காளிராஜன் விளக்க உரையாற்றினார். LOC தலைவர் இயக்குநர் நிர்மா பல்கலைக்கழகம் டாக்டர் கோபால் நடேசன், டாக்டர் விக்ரம் சௌத்ரி தலைவர் பார்மனீசியா ஃபோர் இ நிறுவனர், செயல்பாட்டு மருந்தக கூட்டமைப்பு ஆகியோர் தலைமை விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். பேராசிரியர் கே சின்னசாமி தலைவர் இந்திய மருந்தியல் கல்லூரிகள் சங்கம் சிறப்புரையாற்றினார். தலைமை விருந்தினர் உரையை சஞ்சய் தாஸ்மோகபத்ரா தலைமை இயக்க அதிகாரி மெடோஃபார்ம் பிரைவேட் லிமிடெட் சென்னை வழங்கினார். மாநாட்டின் கருப்பொருளில் சிறப்புரையை ஜேஎஸ்எஸ் பல்கலைக்கழகத்தின் துணை வேந்தர் டாக்டர் பி சுரேஷ் சிறப்புரையாற்றினார். மாநாடு குறித்த இதழ் சிறப்பு அழைப்பாளர்களால் வெளியிடப்பட்டது. பல்வேறு ஆராய்ச்சியாளர்கள், பேராசிரியர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இதில் நாடு முழுவதிலுமிருந்து சுமார் இருபத்தி இரண்டு மாநிலங்களில் இருந்து ஆயிரத்தி இருநூறு ஆராய்ச்சியாளர்கள், மாணவ மாணவிகள் இந்த கருத்தரங்கில் கலந்து கொண்டனர். இதில் எழுநூற்றி ஐம்பது ஆராய்ச்சி கட்டுரைகள் சமர்ப்பிக்கப்பட்டன. இந்நாள் வரை ஒரு புதிய மருந்தை கண்டுபிடிக்க இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் செலவில் சுமார் பத்து ஆண்டுகளான நிலையில் ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலம் குறைந்த செலவில் ஆறு மாதம் முதல் ஒரு வருடத்திற்குள்ளேயே புதிய மருந்துகளை கண்டுபிடிக்க முடியும் என்றும், புற்றுநோய், சர்க்கரை, இரத்த அழுத்தம் போன்ற வாழ்நாள் நோய்களிலிருந்து விடுதலை பெற அளவில் மருந்துகளை கண்டுபிடிக்க முடியும் என்றும் மூத்த ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். உதகையில் உள்ள ஜேஎஸ்எஸ் பார்மசி கல்லூரியில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி விரைவாக உயிர்காக்கும் மருந்துகளை கண்டுபிடிப்பது குறித்த இரண்டு நாள் சர்வதேச கருத்தரங்கு தொடங்கியது. இந்த கருத்தரங்கில் இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, மலேசியா, நெதர்லாந்து உள்ளிட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த ஆராய்ச்சியாளர்களும் இந்தியாவில் உள்ள அனைத்து பார்மசி கல்லூரி மாணவர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் என்று ஆயிரத்தி இருநூறு பேர் கலந்து கொண்டுள்ளனர். இன்றும் நாளையும் நடைபெறும் இந்த கருத்தரங்கில் மருந்தாக்கியல் துறையில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி புதிய மருந்துகளை கண்டுபிடிப்பது, செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் மருந்தாக்கியல் கல்வியை உருவாக்குவது, பார்மசி படிப்பை முடித்தவர்கள் எவ்வாறு ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மருந்துகளை வழங்குவது என்பது உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளில் ஆலோசிக்கப்பட உள்ளது. சர்வதேச கருத்தரங்கை தொடங்கி வைத்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய இந்திய பார்மசி கவுன்சில் முன்னாள் தலைவரும் ஜேஎஸ்எஸ் பல்கலைக்கழக துணைவேந்தருமான டாக்டர் சுரேஷ், தற்பொழுது ஏஐ தொழில்நுட்பம் வேளாண்மை, பொறியியல், விண்வெளி உள்ளிட்ட துறைகளில் முக்கிய பங்கு வகித்து வருவதாகவும் இந்த ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலம் வேலைவாய்ப்பு குறையாது என்று கூறினார். தற்பொழுதுள்ள தொழில்நுட்பத்துடன் எவ்வாறு ஏஐ பயன்படுத்தி பார்மசி கல்விகள் பயன்படுத்துவது, ஏற்படுத்துவது, படிப்பு முடித்தவர்கள் எவ்வாறு ஆராய்ச்சியை பயன்படுத்தி மருந்துகளை உற்பத்தி செய்வது, புதிய மருந்துகள் குறித்த ஆராய்ச்சிகளை மேற்கொள்வது குறித்து இந்த சர்வதேச கருத்தரங்கில் விவாதிக்கப்படும் என்றும், வழக்கமாக புதியதாக ஒரு மருந்தை கண்டுபிடிக்க பத்து ஆண்டுகள் ஆகும் என்றும், அதற்காக இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் செலவாவதாகவும், ஆனால் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இனிவரும் காலங்களில் குறைந்த செலவில் ஆறு மாதங்கள் முதல் ஒரு வருடத்திற்குள் புதிய மருந்துகளை கண்டுபிடிக்க முடியும் என்றார்.
மேலும் நோயாளிகளுக்கு ஏற்பட்டுள்ள நோய்கள் குறித்தும் அவற்றின் ஜீன்களின் தன்மை ஏற்ப அதற்கான தனித்தனியாக மருந்துகளை வழங்க முடியும் என்றும், கேன்சர், சர்க்கரை, இரத்த அழுத்தம் போன்ற வாழ்நாள் நோய்களுக்கு தற்பொழுதுள்ள தொழில்நுட்பத்துடன் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி விடுதலை கிடைக்கும் விதமான மருந்துகளை கண்டுபிடிக்க முடியும் என்றும், மருந்தாக்கியல் துறையில் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் பொழுது மனிதர்களுக்கு எதிர்பார்க்காத அளவு பயன் கிடைக்கும் என்றார். குறிப்பாக தற்பொழுதுள்ள சூப்பர் பக் என்ற நோய் தொற்று பெரும்பாலான மருந்துகள் மூலம் கட்டுப்படுத்த முடிவதில்லை என்று கூறிய சுரேஷ், ஏஐ தொழில்நுட்பம் மூலம் சூப்பர் பக் என்ற நோய்களை அந்த தொற்றுக்களை கூட கட்டுப்படுத்தும் மருந்துகளை எளிதாக கண்டறிய முடியும் என்று தெரிவித்தார். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
வந்து உங்களுக்கு வந்த பிறகு தான் நம்ம வந்து என்ன மெடிசன் கண்டுபிடிக்கணும்னு பண்ணோம். அந்த ஏஐ தான் யூஸ் பண்ணாங்க. ஃபைசர் இவங்கெல்லாம் வந்து ஏஐ யூஸ் பண்ணி தான் வந்து எந்த வேக்சின் நல்லா இருக்கும்னு கண்டுபிடிச்சாங்க. இப்போ ஏஐ ஒரு நெக் நெக்ஸ்ட் ஸ்டெப் சொல்கிறேன் நான். வந்து என்ன பண்ண முடியும்னா, இப்போ வந்து இப்போ எல்லா மருந்து கடையில் இருக்கிற மெடிக்கல் சேல்ஸை நம்ம க லிங்க் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க ஒரு டேட்டா பேஸில். இப்போ சடனாக வந்து ஒரு பேச்சுக்கு நீலகிரிஸில் வந்து நிறைய பேர் போய் கோல்டுக்கு காஃபுக்கு மருந்து வாங்குறாங்கன்னா நமக்கு வந்து டேட்டாவில் வந்து அது தெரிஞ்சிடும், நீலகிரிஸில் வந்து கோல்டு காஃப் மெடிசன்ஸ் வந்து நிறைய விற்குது. இப்போ நிறைய விற்குதுன்னா எதுக்காக விற்குது, ஏதோ புதுசாக வைரல் இன்ஃபெக்ஷன் வந்திருக்கா என் முதல்ல நமக்கு அலர்ட் கிடைக்கும். அப்போ அலர்ட் கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்க, இது ஃபர்தராக பரவாமல் இருக்கிறதுக்கு நம்ம வேண்டிய கைடன்ஸு அதை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு எப்போ செய்ய முடியும். இந்த மாதிரி பல எக்ஸாம்பிள்ஸ் சொல்லலாம் நம்ம வந்து இந்த ஏஐனால வந்து. இப்போது இது ஒரு ஒரு சில இடத்துல என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, இப்போது டிப்பிக்கலாக சம்மர் வரும்போது நிறைய பேர் டயரியா வரும். அந்த டயரியா வரும்போது நிறைய பேர் போய் கடையில் போய் லோப்ரமைட் டேப்லெட் வாங்குவாங்க. அந்த மாதிரி லோப்ரமைட் போய் டயரியா இருக்குன்னு வாங்கிட்டு போவாங்க. ஸோ அதை வச்சுட்டு ஒரு அஞ்சு வருஷம் டேட்டா பார்த்த பிறகு எந்த மாதத்தில் எந்த டைமில் டயரியா பரவலாக இருக்கும், அந்த சமயத்தில் அந்த மருந்துகள் அங்கே அவைலபிளாக இருக்கான்ட்டு அந்த மருந்துகளை ரெடி பண்ணிவிட்டு மக்களுக்கும் வந்து ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணி, நீங்கள் வந்து இந்த மாதத்தில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், இல்லைன்னா உங்களுக்கு இந்த டயரியானால பாதிக்கப்பட்ட எஃபெக்ட் ஆகும், கையோட வந்து டேப்லெட் வச்சுருங்க, இந்த மாதிரி அட்வைஸ் கொடுத்துட்டா இந்த டயரியானால ஆகிற டெத்ஸை ப்ரிவெண்ட் பண்ணலாம். ஸோ நமக்கு தெரியும் எல்லா இடத்துலையும் ஃப்ளட்ஸ் வருது, சென்னையில் வருது, இதில் வருது. அதுக்கப்புறம் தான் நம்ம ரியாக்ட் பண்ணோம். எப்போவுமே இந்த ஏஐ வச்சு நம்ம ப்ரெடிக்ட் பண்ணலாம். இப்போ எப்போ வந்து ஃப்ளட்ஸ் வர முடியும், ஃப்ளட் வந்தால் எந்தெந்த இடத்துல பாதிப்பு ஆகும், பழைய ஹிஸ்ட்ரி வச்சு நம்ம கண்டுபிடிச்சி நம்ம வந்து ப்ரிவெண்ட் பண்ண முடியும். நிறைய அட்வான்ஸ்மெண்ட்ஸ் பண்ணலாம் அதை வச்சு.
Thank you sir.
Thank you. அப்போ வந்து கோவிட் வந்து உங்களுக்கு வந்த பிறகு தான் நம்ம வந்து என்ன மெடிசன் கண்டுபிடிக்கணும்னு பண்ணோம். அந்த ஏஐ தான் யூஸ் பண்ணாங்க. ஃபைசர் இவங்கெல்லாம் வந்து ஏஐ யூஸ் பண்ணி தான் வந்து எந்த வேக்சின் நல்லா இருக்கும்னு கண்டுபிடிச்சாங்க. இப்போ ஏஐ ஒரு நெக் நெக்ஸ்ட் ஸ்டெப் சொல்கிறேன் நான். வந்து என்ன பண்ண முடியும்னா, இப்போ வந்து இப்போ எல்லா மருந்து கடையில் இருக்கிற மெடிக்கல் சேல்ஸை நம்ம க லிங்க் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க ஒரு டேட்டா பேஸில். இப்போ சடனாக வந்து ஒரு பேச்சுக்கு நீலகிரிஸில் வந்து நிறைய பேர் போய் கோல்டுக்கு காஃபுக்கு மருந்து வாங்குறாங்கன்னா நமக்கு வந்து டேட்டாவில் வந்து அது தெரிஞ்சிடும், நீலகிரிஸில் வந்து கோல்டு காஃப் மெடிசன்ஸ் வந்து நிறைய விற்குது.
இப்போ நிறைய விற்குதுன்னா எதுக்காக விற்குது? ஏதோ புதுசாக வைரல் இன்ஃபெக்ஷன் வந்திருக்கா என் முதல்ல நமக்கு அலர்ட் கிடைக்கும். அப்போ அலர்ட் கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்க, இது ஃபர்தராக பரவாமல் இருக்கிறதுக்கு நம்ம வேண்டிய கைடன்ஸு அதை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு எப்போ செய்ய முடியும். இந்த மாதிரி பல எக்ஸாம்பிள்ஸ் சொல்லலாம் நம்ம வந்து இந்த ஏஐனால வந்து. இப்போது இது ஒரு ஒரு சில இடத்துல என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, இப்போது டிப்பிக்கலாக சம்மர் வரும்போது நிறைய பேர் டயரியா வரும். அந்த டயரியா வரும்போது நிறைய பேர் போய் கடையில் போய் லோப்ரமைட் டேப்லெட் வாங்குவாங்க. அந்த மாதிரி லோப்ரமைட் போய் டயரியா இருக்குன்னு வாங்கிக்குவாங்க. ஸோ அதை வச்சுட்டு ஒரு அஞ்சு வருஷம் டேட்டா பார்த்த பிறகு எந்த மாதத்தில் எந்த டைமில் டயரியா பரவலாக இருக்கும், அந்த சமயத்தில் அந்த மருந்துகள் அங்கே அவைலபிளாக இருக்கான்ட்டு அந்த மருந்துகளை ரெடி பண்ணிவிட்டு மக்களுக்கும் வந்து ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணி, நீங்கள் வந்து இந்த மாதத்தில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், இல்லைன்னா உங்களுக்கு இந்த டயரியானால பாதிக்கப்பட்டு எஃபெக்ட் ஆகும், கையோட வந்து டேப்லெட் வச்சுருங்க, இந்த மாதிரி அட்வைஸ் கொடுத்துட்டா இந்த டயரியானால ஆகிற டெத்ஸை ப்ரிவெண்ட் பண்ணலாம். ஸோ நமக்கு தெரியும் எல்லா இடத்துலையும் ஃப்ளட்ஸ் வருது, சென்னையில் வருது, இதில் வருது. அதுக்கப்புறம் தான் நம்ம ரியாக்ட் பண்ணோம். எப்போவுமே இந்த ஏஐ வச்சு நம்ம ப்ரெடிக்ட் பண்ணலாம். இப்போ எப்போ வந்து ஃப்ளட்ஸ் வர முடியும், ஃப்ளட் வந்தால் எந்தெந்த இடத்துல பாதிப்பு ஆகும், பழைய ஹிஸ்ட்ரி வச்சு நம்ம கண்டுபிடிச்சி நம்ம வந்து ப்ரிவெண்ட் பண்ண முடியும். நிறைய அட்வான்ஸ்மெண்ட்ஸ் பண்ணலாம் வச்சு.
Thank you sir.
Thank you.